அண்மை செய்தி. கிட்னி திருட்டு வழக்கை உயர்நீதிமன்றத்தின் SIT விசாரிப்பதில் எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், விவரங்கள் என்ன?
வணக்கம். சிறுநீரக மோசடி தொடர்பான வழக்குகளை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு எந்தவிதமான ஆட்சேபனையும் இல்லை என உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் நாமக்கல் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் கிட்னி முறைகேடுகள் நடைபெற்றதாகவும் கிட்னி திருட்டு நடைபெற்றிருப்பதாகவும், எனவே இது தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த முறைகேடுகள் புகார் தொடர்பாக சிறப்பு விசாரணை குழுவுக்கு அமைத்து உத்தரவிட்டது. இந்த குழு, சிறப்பு விசாரணை குழு உடனடியாக விசாரணையை தொடங்கி விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவிற்கு எதிராக தமிழ்நாடு அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜராயிருந்த வழக்கறிஞர் சிறப்பு விசாரணை குழு விசாரணை நடத்துவதற்கு நாங்கள் எதிர்க்கவில்லை எனவும், அதே வேளையில் அதிகாரிகள் பெயர்களை நாங்கள் பரிந்துரை செய்கிறோம் எனவும், அதிலிருந்து அதிகாரிகளை தேர்ந்தெடுத்து நீதிமன்றம் குழுவை அமைத்தால் சரியாக இருக்கும் எனவும் நீதிபதிகள் முன்பு தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஏனெனில் தற்போது நீதிமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள் 200 கிலோமீட்டரிலிருந்து 140 கிலோமீட்டர் மற்றும் 250 கிலோமீட்டர் என பல தொலைவான இடங்களில் இருப்பதாகவும், அவர்கள் வந்து விசாரணை நடத்துவதில் சிரமம் இருப்பதாகவும், நிர்வாக ரீதியாக பல்வேறு சிக்கல்கள் இருப்பதாகவும், எனவே தமிழ்நாடு அரசு தரப்பில் அதிகாரிகள் பெயர்களை தாங்கள் பரிந்துரை செய்ததாகவும், அந்த பரிந்துரையை வைத்துக் கொண்டு நீதிமன்றம் குழுவை அமைக்கலாம் எனவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே விசாரணை சிறப்பு விசாரணை குழுவிற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலும், தற்போது அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு விசாரணை குழுவில் இடம்பெற்றிருக்கிறவர்களுக்கு பதிலாக வேறு ஒருவர் பெயர்களை தமிழக அரசு பரிந்துரைக்கும் பெயர்களை வைத்து விசாரணை நடத்தலாம் எனவும் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கை பொறுத்தவரை சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெறலாம் எனவும், ஆனால் அதற்கான பெயர் பட்டியல்களில் அந்த அதிகாரிகளுடைய பெயர் பட்டியல்களை உயர்நீதிமன்ற பதிவாளர் தேர்வு செய்யப்பட்டதை மட்டுமே நாங்கள் எதிர்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து ஏன் இதனை மேல்முறையீடு செய்தீர்கள் எனவும், ஏனென்றால் நீங்கள் அங்கேயே சென்னை உயர்நீதிமன்றத்திலே நீங்கள் முறையீடு செய்து பெயரை மாற்றி இருக்கலாமே எனவும், ஏன் SIT விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தீர்கள் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு மேலும் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை முதலில் சிபிஐ விசாரணை என்பது வலியுறுத்தப்பட்டது. ஆனால் நீதிமன்றம் அனைத்து சமரசங்களையும் கருத்தில் கொண்டே சிறப்பு விசாரணை குழு அமைத்திருப்பதாகவும் நீதிபதிகள் தங்களுடைய கருத்தினை தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்த தமிழக அரசு சிறப்பு விசாரணை குழுவை தாங்கள் எந்த விதத்திலும் எதிர்க்கவில்லை எனவும், சிறப்பு விசாரணை குழு நடத்தலாம் எனவும், ஆனால் தற்பொழுது சிறப்பு விசாரணை குழுவில் இடம்பெற்றிருக்கும் அதிகாரிகள் தொலைதூரங்களில் இருக்கின்றனர். அவர்கள் சம்பந்தப்பட்ட மாவட்டங்களுக்கு வந்து விசாரணை நடத்துவது என்பது சிரமமாக இருக்கும். அதே போன்று நிர்வாக ரீதியில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கும். தங்கள் தரப்பின் யாருடைய பெயரையும் எந்த அதிகாரியின் பெயரையும் பரிசீலிக்காமல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தங்கள் தரப்பில் தரும் அதிகாரிகளின் பெயர்களை பரிசீலித்து நீதிமன்றம் உரிய உத்தரவுகளை பிறப்பித்திருக்கலாம். அவர்கள் பெயரையும் இந்த சிறப்பு விசாரணை குழுவில் இடம்பெற்று வழக்கை விசாரித்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு விசாரிக்காமல் நீதிமன்றம் உயர்நீதிமன்ற பதிவாளர் அளித்த அந்த பெயர் பட்டியல் அடிப்படையில் சிறப்பு விசாரணை குழு அமைத்திருப்பதாகவும் அதற்கு மட்டுமே தங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் சிறப்பு விசாரணை குழுவினுடைய விசாரணையை தாங்கள் எதிர்க்கவில்லை எனவும் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவித்திருக்கின்றது. சிறப்பு விசாரணை குழுவை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை உச்சநீதிமன்றம் ஏற்க மறுத்துவிட்டது. சிறப்பு விசாரணை குழுவை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் எந்த விதத்திலும் பரிசீலிக்க மாட்டோம் எனவும், சிறப்பு விசாரணை குழுவை மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில், அதாவது உயர்நீதிமன்றத்திலே அணுகி நீங்கள் நிவாரணம் பெற்றிருக்கலாம். ஏன் உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்தீர்கள்? இந்த வேளையில் நாங்கள் சிறப்பு விசாரணை குழுவை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்க முடியாது எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதே வேளையில் சென்னை உயர்நீதிமன்றம் தனது தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக கூறும் இந்த கருத்துக்களை நீக்குவதாகவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கும் அதிகாரிகளை கொண்டு விசாரணை நடத்தலாம் என்ற அந்த கோரிக்கையும் ஏற்க முடியாது எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மேலும் சிறுநீரக மோசடி நடைபெறக்கூடிய மாவட்டங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருந்து அதிகாரிகள் சிறப்பு குழுவில் கோரிக்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம் எனவும் அதிலிருந்து நாங்கள் முரண்படுவதாகவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறனர். ஏனென்றால் சம்பந்தப்பட்ட மாவட்டங்களில் அருகில் உள்ள அதிகாரிகளை வைத்து மட்டுமே விசாரணை நடத்த வேண்டும், சிறப்பு விசாரணை குழுவை ஏற்படுத்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கைகளை நாங்கள் ஏற்க மாட்டோம். அதில் நாங்கள் எந்த விதத்திலும் உடன்படவில்லை. இந்த கோரிக்கைக்கு நாங்கள் எதிராக இருப்பதாகவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் உயர்நீதிமன்றம் ஏற்கனவே நியமித்த விசாரணை குழுவில் நாங்கள் மாற்றி அமைக்கப் போவதில்லை. அந்த விசாரணை குழுவை, சிறப்பு விசாரணை குழுவை தொடர்ந்து நடத்தலாம். அவ்வாறு தொடர்ந்து நடத்துவதில் எங்களுக்கு எந்தவிதமான ஆட்சேபனையும் இல்லை எனவும் உச்சநீதிமன்றம் தனது கருத்தை தெரிவித்திருக்கிறது. மேலும் தமிழ்நாடு அரசினுடைய இந்த அனைத்து கோரிக்கைகளையும், அதாவது உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கினுடைய கோரிக்கைகளை நாங்கள் ஏற்கும் விதமாக இல்லை எனவும், சிறப்பு விசாரணை குழுவை மாற்றி அமைக்கும் வேண்டும் என்று நீங்கள் கோரிக்கை வைத்தால் அது சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில், சம்பந்தப்பட்ட உயர்நீதிமன்றத்திலே நீங்கள் முறையிட்டிருக்கலாம், அல்லது சம்பந்தப்பட்ட நீதிபதியிடம் முறையீடு செய்து உங்கள் தரப்பினுடைய அந்த பெயர் பட்டியலை நீங்கள் கொடுத்திருக்கலாம். அவ்வாறு இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் நாடி உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் மேல்முறையீடு செய்யப்பட்ட பிறகு நீங்கள் அந்த பெயர் பட்டியலை மாற்ற வேண்டும் என்று கூறுவது ஏற்றுக்கொள்ளும் விதமாக இல்லை. அந்த கோரிக்கைக்கு உச்சநீதிமன்றமாக நாங்கள் உடன்படுவதாக இல்லை என நீதிபதிகள் தெரிவித்து அனைத்து வழக்குகளையும் முடித்து வைப்பதாகவும், சிறுநீரக மோசடி தொடர்பாக ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட சிறப்பு விசாரணை குழு தன்னுடைய விசாரணை மேற்கொள்ளலாம் எனவும், தங்களுடைய தமிழக அரசினுடைய பெயர் பட்டியல், அதிகாரிகளுடைய பெயர் பட்டியலை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்புடையதாக இல்லை, எனவே அந்த கோரிக்கைகளை நாங்கள் ஏற்கவில்லை என தெரிவித்து அனைத்து மனுக்களையும் முடித்து வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.